Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். விபத்துக்குள்ளான துருக்கி இராணுவ விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்பு. பாகிஸ்தானில் உச்சபட்ச அதிகாரத்தை கைப்பற்றிய இராணுவ தளபதி, அரசியல் மாற்றம் உருவாகின்றதா? புலம்பெயர்ந்தோர் படகு கவிழ்ந்த விபத்து, 42 பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என அச்சம். ஊழல் வழக்கில் நெத்தனியாகுவுக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும், இஸ்ரேல் ஜனாதிபதிக்கு ட்ரம்ப் கடிதம். அமெரிக்காவில் 43 நாட்கள் நீடித்த அரசு முடக்கம் முடிவுக்கு வந்தது. மசோதாவில் கையெழுத்திட்டார் ட்ரம்ப். உங்களுக்கு எத்தனை மனைவிகள்? ட்ரம்ப் சிரிய அதிபர் சந்திப்பில் நகைச்சுவை தருணங்கள், வைரலான வீடியோ. பிரித்தானியாவின் முதல் சிறிய அணு உலை அமைக்க வடக்கு வேல்ஸ் தெரிவு. நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் கொல்லப்படவில்லை, ட்ரம்ப் குற்றச்சாட்டு குறித்து ஆபிரிக்க ஒன்றியம் விளக்கம். இனி விரிவான செய்திகள். ஜோர்ஜியாவில் விபத்துக்கு உள்ளான துருக்கிய இராணுவ விமானத்தின் கருப்பு பெட்டி கண்டறியப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அஜர்பைஜானிலிருந்து புறப்பட்ட சரக்கு விமானமானது ஜோர்ஜியாவின் எல்லையை கடந்து சிறிது நேரத்திலேயே விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணம் செய்த 20 பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புலனாய்வாளர்கள் விமானத்தின் கருப்பு பெட்டியை கண்டுபிடித்துள்ளதாகவும் விபத்துக்கான காரணம் என்ன என்பதை ஆராய்ந்து வருவதாகவும் ஜனாதிபதி ரெசப் தையிப் ஏர்டோகன் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த விசாரணைக்காக 46 பேர் கொண்ட குழுவினர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளனர். ஆபிரிக்க நாடான நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் கிளர்ச்சியாளர்களால் கொலை செய்யப்படுவதாகவும் அந்த நாட்டின் மீது அமெரிக்க இராணுவம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் குற்றச்சாட்டுக்கு ஆபிரிக்க ஒன்றியம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இது குறித்து ஆபிரிக்க ஒன்றியத்தின் தலைவர் முகமது அலி யூசுப், சூடான், காங்கோவை போல நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் மீது வன்முறை கட்டவிழ்த்து விடப்படவில்லை என விளக்கமளித்துள்ளார். அதே சமயம் கிளர்ச்சியாளர்களால் அதிக அளவில் இஸ்லாமியர்கள் தான் கொல்லப்படுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். லிபியா நாட்டிலிருந்து புறப்பட்ட புலம்பெயர்வோர் படகொன்று கடலில் கவிழ்ந்ததில் 42 பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுவதாக ஐநா அமைப்பின் புலம்பெயர்தல் ஏஜென்சி தெரிவித்துள்ளது. இம்மாதம் 3ஆம் தேதி வட ஆபிரிக்க நாடான லிபியா நாட்டிலுள்ள சுவாரா எனும் இடத்திலிருந்து 47 ஆண்கள், 2 பெண்கள் என மொத்தம் 49 பேருடன் புலம்பெயர் ஒரு படகொன்று புறப்பட்டிருக்கின்றது. சில மணி நேரத்துக்குள் படகின் என்ஜின் பழுதாக கடல் அலையில் சிக்கி படகு கவிழ்ந்திருக்கிறது.
லிபியா அதிகாரிகள் நடத்திய தேடுதல் வேட்டையில் 7 பேர் மட்டும் கடலில் தத்தளித்துக் கொண்டிருப்பது தெரியவர அவர்கள் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார்கள். மீதமுள்ள 42 பேரை காணவில்லை என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அவர்கள் கடலில் மூழ்கி உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. அந்த படகில் பயணித்தவர்களில் 29 பேர் சூடான் நாட்டவர்கள் எனவும், 8 பேர் சோமாலியா நாட்டவர்கள் எனவும், 3 பேர் கேமரூன் நாட்டவர்கள் மற்றும் 2 பேர் நைஜீரியாவைச் சேர்ந்தவர்கள் என புலம்பெயர்தலுக்கான சர்வதேச அமைப்பு தெரிவித்துள்ளது. ஊழல் வழக்கில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவை மன்னிக்குமாறு அந்த நாட்டு ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக்கிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடிதம் எழுதியிருக்கின்றார். ஆட்சியில் இருக்கும் கடந்த 5 ஆண்டுகளில் லஞ்சம், மோசடி மற்றும் நம்பிக்கை மீறல் உள்ளிட்ட 3 குற்றச்சாட்டுகளில் நெத்தனியாகு மீது நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அவரும் அவரது மனைவி சாராவும் கோடீஸ்வரர்களிடமிருந்து நகைகள் உள்ளிட்ட $260,000 மதிப்புள்ள ஆடம்பர பொருட்களை வாங்கியது, தனக்கு ஆதரவாக செய்திகளை வெளியிட ஊடகங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தியது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் இதில் அடங்குகின்றது. இந்த நிலையில் நெத்தனியாகு மீதான வழக்கை கைவிடும்படி ட்ரம்ப் இஸ்ரேல் ஜனாதிபதிக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இஸ்ரேலிய நீதித்துறையின் சுதந்திரத்தை மதித்து நெத்தனியாகுவுக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும் என்றும், நெத்தனியாகுவுக்கு எதிரான நடவடிக்கை அரசியல் ரீதியாக நியாயப்படுத்த முடியாதது என்றும் ட்ரம்ப் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் பெரும் ஆதரவுக்கு நன்றி தெரிவிப்பதாக நெத்தனியாகு குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த கடிதத்திற்கு பதிலளித்த இஸ்ரேல் ஜனாதிபதி அலுவலகம், யாராவது மன்னிப்பு பெற விரும்பினால் அவர்கள் நேரடியாக விண்ணப்பிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. இதற்கிடையே தன் மீதான ஊழல் வழக்கில் சாட்சியம் அளிப்பதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று நெத்தனியாகு நீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்திருக்கின்றார். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அவரது கோரிக்கையை ஏற்க முடியாது என்று ஜெருசலேம் மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பாகிஸ்தானுக்கும் இராணுவ புரட்சிக்கும் எப்போதும் தொடர்பு உண்டு. அயூப் கான் முதல் முஷாரப் வரை பாகிஸ்தான் உருவானது முதல் இன்று வரை பல இராணுவ சர்வாதிகாரிகளை அந்த நாடு பார்த்திருக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இராணுவத்தின் கட்டுப்பாட்டை மீறி செல்லும்போது இரவோடு இரவாக அரசை கவிழ்த்து இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள் நாட்டை கொண்டு வந்து விடுவர். ஆனால் முதல் முறையாக ஆயுதமின்றியே, ஏன் இராணுவத்தை கூட பயன்படுத்தாமலே நாட்டின் அனைத்து துறையின் அதிகாரத்தையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார் தற்போதைய இராணுவ தளபதி அசிம் முனீர். அதுவும் நாடாளுமன்றம் மூலமே அதனை நிறைவேற்றியிருக்கின்றார். அதாவது இராணுவத்துக்கு உச்சபட்ச அதிகாரம் வழங்கும் அரசியல் சாசனத்தின் 27வது சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றி கச்சிதமாக முடித்திருக்கின்றார்.
அதன்படி முப்படைகள், நீதித்துறை, அணு ஆயுதம் என அனைத்து துறைகளின் அதிகாரமும் இனி அசீம் முனீரிடம் இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தான் சுப்ரீம் கோர்ட்டின் அதிகாரம் பறிக்கப்பட்டு இனி சிவில் மற்றும் குற்ற வழக்குகள் மட்டுமே விசாரிக்கப்படும். மாறாக அசீம் முனீரின் கட்டுப்பாட்டில் பெடரல் அரசியல் சாசன கோர்ட் உருவாக்கப்படும். ஃபீல்டு மார்ஷல் அந்தஸ்துக்கு உயர்த்தப்பட்டுள்ள அசீம் முனீருக்காக முப்படைகளின் தலைமை தளபதி என்ற பதவி உருவாக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் ஜனநாயக நிறுவனங்கள் அனைத்தும் அவரது கட்டுப்பாட்டில் இருக்கும் நிலையில் அதிபர் மற்றும் பிரதமர் பதவிகள் வெறும் அலங்கார பதவிகளாகவே மாறியிருக்கின்றன. இது அரசியல் மாற்றத்துக்கான அச்சாரமாகவே பார்க்கப்படுகின்றது. பிரித்தானிய அரசு நாட்டின் முதல் சிறிய அணு உலை அமைக்க வடக்கு வேல்ஸின் அஞ்சலெசி தீவில் உள்ள விலப்பாவை தெரிவு செய்திருக்கிறது. இதன் மூலம் நாட்டின் எரிசக்தி பாதுகாப்பை வலுப்படுத்தவும் காலநிலை இலக்குகளை அடையவும் அரசு முன்னெடுக்கும் அணு விரிவாக்க திட்டம் புதிய கட்டத்தை எட்டியிருக்கிறது. 2025 ஜூன் மாதத்தில் அரசு 2.5 பில்லியன் பவுண்டுகளை இந்த SMR திட்டத்திற்காக ஒதுக்கியிருக்கிறது. பெரிய அணு நிலையங்களை விட குறைந்த செலவில் விரைவாக கட்டப்படக்கூடிய இந்த சிறிய உலைகள் எதிர்காலத்தில் பிரித்தானியாவின் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய முக்கிய பங்காற்றும் என தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க தூதர் வில்பாவில் சிறிய உலை அமைப்பதை விமர்சித்து அங்கு பெரிய அளவிலான அணு திட்டம் அமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி இருக்கின்றார். வில்பா 2015இல் மூடப்பட்ட பழைய அணு நிலையம் அமைந்த இடம் என்பதால் புதிய திட்டம் குறித்து சர்வதேச அரசியல் விவாதம் எழுந்திருக்கிறது. பிரித்தானிய அரசு SMRகளுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் வடிவமைப்பை தெரிவு செய்திருக்கிறது. இந்த சிறிய உலைகள் சுமார் 30 லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கும் திறன் கொண்டதாகவும் கட்டுமான காலத்தில் 3000 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 2030களில் இந்த உலைகள் தேசிய மின்சார வலையமைப்புடன் இணைக்கப்படும் திட்டம் காணப்படுகின்றது. இதற்கிடையில் பெரிய அளவிலான புதிய அணு நிலையம் அமைக்கவும் அரசு GB energy nuclear நிறுவனத்தை 2026க்குள் இடம் தேர்வு செய்ய செய்துள்ளது. தற்போது பிரித்தானியாவில் ஹிங்லே பொயின்சி அதாவது மேற்கு இங்கிலாந்து மற்றும் சைஸ்வெல்சி அதாவது கிழக்கு இங்கிலாந்து ஆகிய இரண்டு பெரிய அணு நிலையங்கள் கட்டுமானத்தில் காணப்படுகின்றன. போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளில் ஒன்றான சிரியாவின் அதிபர் அகமது அல் சரா அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். 80 ஆண்டுகளில் அமெரிக்காவுக்கு செல்லும் முதல் சிரிய அதிபர் அல் சரா என தெரிவிக்கப்படுகிறது. அவரை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அலுவலகத்தில் வரவேற்றிருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது நகைச்சுவையான சில விஷயங்கள் நடைபெற்றுள்ளன. ட்ரம்ப் வாசனை திரவியம் அடைக்கப்பட்ட பாட்டில் ஒன்றை சராவிடம் கொடுத்துவிட்டு இது ஆண்களுக்கான நறுமண திரவியம் என்று கூறுகின்றார்.
இதனை கேட்டு சரா சிரித்து விட்டார். அப்போது சராவுக்கு செண்டடித்துவிட்டு இது சிறந்த நறுமணம் என ட்ரம்ப் கூறுகின்றார். மற்றொரு பாட்டில் வாசனை திரவியம் கலந்தது உங்களுடைய மனைவிக்கு என கூறிவிட்டு உங்களுக்கு எத்தனை மனைவிகள் என கேட்கின்றார். ட்ரம்ப் கேட்ட கேள்வியால் சிரிப்பலை எழுகின்றது. அதற்கு சரா ஒரே ஒரு மனைவிதான் என குறிப்பிடுகின்றார். அவருடைய தோளில் தட்டி கொடுத்துவிட்டு நண்பர்களே, எனக்கு இது பற்றி ஒன்றும் தெரியாது என ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். இதன் பின் பதிலுக்கு ட்ரம்பிடம் உங்களுக்கு எத்தனை மனைவிகள் என சரா கேட்கிறார். அதற்கு ட்ரம்ப் ஓ, இதுவரை ஒன்றுதான் என கூறி சிரிப்பை ஏற்படுத்துகிறார். இது தொடர்பான வீடியோ ஒன்று வைரலாகி வருகின்றது. வரலாற்றில் மிகப்பெரிய பொது முடக்கத்தை எதிர்கொண்டுள்ள அமெரிக்கா முன்னெப்போதும் இல்லாத நெருக்கடியை எதிர்கொள்கிறது. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் தொடங்கிய அரசு முடக்கம் எந்த மாற்றமும் இல்லாமல் 43வது நாளாக இன்று வரை தொடர்ந்தது. இந்த பொது முடக்கம் காரணமாக 7 லட்சம் பேர் ஊதியமின்றி வேலை செய்கின்றனர். 6,70,000 பேர் வேலை இழந்திருக்கின்றனர். லட்சக்கணக்கான அமெரிக்கர்கள் அத்தியாவசிய சேவைகளை கூட அணுக முடியவில்லை. அமெரிக்காவில் உள்ள 40 முக்கிய விமான நிலையங்களில் செயல்பாடுகளும் இந்த நிறுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக அமெரிக்காவில் உள்ள ஏழை குடும்பங்களுக்கு வழங்கும் உணவுப் பொருட்களின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் அமெரிக்காவில் வேலையின்மையும் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துள்ளது. 4.6% இருந்த சராசரி வேலையின்மை விகிதம் 6% அதிகரித்திருக்கிறது. ட்ரம்பின் பிடிவாதமே இந்த பணி நிறுத்தம் தொடர காரணம் என்று ஜனநாயக கட்சியினர் குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். இந்த நிலையில் அமெரிக்க வரலாற்றில் மிக நீண்ட முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நிதி மசோதாவை பிரதிநிதிகள் சபை நிறைவேற்றியிருக்கிறது. மசோதாவுக்கு ஆதரவாக 222 உறுப்பினர்களும் எதிராக 209 உறுப்பினர்களும் வாக்களித்திருக்கின்றனர். 6 ஜனநாயக கட்சியினரும் மசோதாவை ஆதரித்திருக்கின்றனர். இந்த மசோதா செனட்டில் நிறைவேற்றப்பட்டு பிரதிநிதிகள் சபைக்கு சென்றடைந்திருக்கின்றது. இதன் மூலம் தற்காலிகமாக வரும் ஜனவரி 30ஆம் தேதி வரை அரசு சேவைகளுக்கான நிதி விடுவிக்கப்படும். இந்த நிதி மசோதாவில் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து அரசு அலுவலகங்கள் மீண்டும் செயல்பட தொடங்கியிருக்கின்றன. இருப்பினும் விமான சேவைகள் உட்பட அமெரிக்கா இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு சிறிது நேரமாகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக பணி நிறுத்தத்தால் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு $7 பில்லியன் மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அரசு அமைப்பான காங்கிரஸ் பட்ஜெட் அலுவலகம் மதிப்பிட்டிருக்கிறது. 1981 முதல் அமெரிக்க அரசாங்கத்தில் 15 முறை இது போன்ற பணி நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக இருந்த சமயம் 2018 தொடக்கம் 19ஆம் ஆண்டில் அதிகபட்சமாக 35 நாட்கள் பணிநிறுத்தம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.